வணக்கம், welcome to Sanjeevan Netralaya Ayurvedic Eye Hospital. Doctor Ashok Suryavanshi அவர்கள் உருவாக்கிய Sanjeevan Netralaya Ayurvedic Eye Hospital 25 வருடங்களாக சேவையாற்றி வருகிறது. மிகவும் பெயர் பெற்ற அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள் ரெட்டினாவுக்கு சம்பந்தப்பட்ட கண் பிரச்சனைகளுக்கு தனிப்பட்ட முறையில் தரமான சிகிச்சைகளை அளித்து வருகின்றனர். இதன் சிறப்பு என்னவென்றால் 90% மேலாக வெற்றிகரமாக சிகிச்சை அளித்து வரும் சஞ்சீவன் நேத்ராலயாவிற்கு பல பிரபலமான allopathy doctors, surgeons, physicians, gynaecologist மற்றும் பல்வேறு தரப்பினரும் வந்து சிகிச்சை பெற்று வருகின்றனர். அதேபோல் வெளிநாடுகளில் இருந்து கூட வந்து தங்கள் கண் பார்வையை சரி செய்து கொள்கின்றனர். இது போன்ற கண் பிரச்சனைகளுக்கு அமெரிக்கா, UK, Germany போன்ற வளர்ந்த நாடுகளில் கூட சரியான சிகிச்சை தர முடியாததுனால உலகம் முழுக்க லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் கண் பார்வையை இழந்துட்டு வராங்க. இது போன்ற பிரச்சனைகளை அதன் அடிப்படையிலிருந்தே குணப்படுத்த முயற்சி செய்கிறது Sanjeevan Netralaya Ayurvedic Eye Hospital. தற்போது நம்மோடு இருப்பவர் வைத்திய ரத்னா விருது பெற்ற டாக்டர் அசோக் சூரியவம்சி அவர்கள், founder of Sanjeevan Netralaya Ayurvedic Eye Hospital, PhD, he did masters in natural herbal medicine in United Kingdom and he is also qualified homeopath from UK. Sanjeevan Netralaya Ayurvedic Eye Hospital doctors Doctor Shilpa அவர்கள், டாக்டர் திவ்யா அவர்கள் இருவரும் ஆயுர்வேதிக் ஐ ஸ்பெஷலிஸ்ட் ஆவர். Retina சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சிறந்த சிகிச்சை அளிக்கிறவங்க. நம்மள நிறைய பேருக்கு பலவிதமான காரணங்களால கண் பார்வை மங்கலாகுது. இது மாதிரி எத்தனை வகையான கண் பிரச்சனைகள் இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். டாக்டர் ஷில்பா மேம், நம்ம சாதாரணமா கேட்ராக்ட், மயோபியா அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். இதுல எத்தனை வகையான பிரச்சனைகள் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கண்கள் நிறைய பிரச்சனைகளால பாதிக்கப்படுது. இதுல கேட்ராக்ட் அதாவது கண்புரை, மயோபியா அதாவது கிட்ட பார்வை கோளாறு, இதெல்லாம் காமனான ப்ராப்ளம்ஸ். இது நம்ம சர்ஜரி மூலமாவோ இல்ல லேசர் மூலமாவோ இல்ல கண்ணாடி போட்டு கூட நம்ம சரி செஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம ரெட்டினாவுக்கு சம்பந்தப்பட்ட வேற சில நோய்கள் கூட இருக்கு. அதுல ARMD வயசாகிறதுனால வரக்கூடிய Retina ப்ராப்ளம், குளோகோமா அதாவது கண்ணழுத்த நோயால் வரக்கூடிய பிரச்சனை, optic neuropathy, diabetic retinopathy, uveitis, இந்த மாதிரி நிறைய ஜெனட்டிக் டிசார்டர்ஸ் கூட இருக்கு. உதாரணமா ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோசா, இதை நம்ம மாலைக்கண் நோயின்னு கூட சொல்லுவோம். ஸ்டார்கார்ட்ஸ் டிசீஸ், HMD, இது எல்லாத்துக்கும் உலகத்துல எங்கேயும் ட்ரீட்மெண்ட் இல்லாததுனால லட்சக்கணக்கான மக்கள் பார்வை இழந்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் நாங்க Sanjeevan Netralaya Ayurvedic Eye Hospital மூலமா சக்சஸ்ஃபுல்லா ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நாம டயபெட்டிக் ரெட்டினோபதினா என்னன்னு விவரமா தெரிஞ்சுக்கலாம்.
டாக்டர் சார், இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதினா என்னன்னு கொஞ்சம் விவரமா சொல்றீங்களா?
டயபெட்டிக் ரெட்டினோபதிங்கிறது கண்ணுக்கு உள்பக்கமா ரெட்டினாவுக்கு சம்பந்தப்பட்ட நோய். எப்பெல்லாம் சுகரோட லெவல் கண் புற மேல பாதிப்பை ஏற்படுத்துதோ அப்போ கண் பார்வை குறைய ஆரம்பிச்சிடும். அதை அலட்சியப்படுத்துறதால கண் பார்வை முழுசா பாதிக்கப்படுது. அது எப்படின்னு சொன்னா, சுகர்னால ரத்தத்துல சர்க்கரையோட அளவு அதிகரிக்கும் போது உடம்புல இருக்கிற எல்லா ரத்த நாளங்களும் பாதிக்கப்படும். அந்த மாதிரி கண்ணுக்குள்ள Retina மேல இருக்கிற ரத்த நாளங்கள் கூட பாதிக்கப்படும். அப்போ Retina மேல இருக்கிற ரத்த நாளங்கள்ல இருந்து பிளட், லிபிட், புரோட்டீன் இது எல்லாம் லீக் ஆக ஆரம்பிக்கும். இது Retina மேல படர ஆரம்பிச்சு அங்க வீக்கம் வர்றதால பார்வை மங்கலாக ஆரம்பிக்கும். அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல இந்த சக்கரை நோயானது ரத்த நாளங்களை முழுமையா பிளாக் பண்ண ஆரம்பிக்குது. அதன் மூலமா ரத்த நாளங்கள்ல செயல்பாடுகள் நின்னு போய் ஆக்சிஜன் சப்ளை குறைஞ்சு போயிடுது. ஆக்சிஜன் சப்ளை குறைஞ்சு போறதுனால அங்க வெஜ்எஃப்ங்கிற புரோட்டீன் லீக் ஆக ஆரம்பிக்குது. வெஜ்எஃப் புரோட்டீன் லீக் ஆகிறதுனால Retina மேல புது ரத்த நாளங்கள் உருவாக ஆரம்பிக்குது. அது மாதிரியான புது ரத்த நாளங்களால ரெட்டினாவுக்கு பெரிய பாதிப்பு ஏற்படுது. எதனாலனா புது ரத்த நாளங்கள் மிகவும் இலகுவா டெலிகேட்டா இருக்கும். அது அழுத்தத்தை தாங்க முடியாம செதஞ்சு போய் கண்ணுல ரத்தம் கசிய ஆரம்பிக்குது. அப்படி ரத்த கசிவு அதிகமாகி கண் பார்வை முழுசா பறி போயிடுது. இன்னும் அட்வான்ஸ் ஸ்டேஜ்ல ரத்த நாளங்கள் தன்னுடைய செயல்பாட்டை முழுசா நிறுத்திடுது. அதனால Retina சுருங்கி போய் Retina டிட்டாச்மெண்ட் ஆயிடுது. இந்த காரணத்தினால பேஷண்ட் முழுமையா பார்வை இழந்துடுறாரு. நிறைய சர்க்கரை நோயாளிகள் தங்களோட சர்க்கரை அளவு அதிகமானா கூட கண் பார்வை நல்லா தானே இருக்குன்னு சொல்லி டாக்டர் கிட்ட போகாம அலட்சியமா இருப்பாங்க. கண் பார்வை எப்ப மங்கலாக ஆரம்பிக்குதோ அப்ப மட்டும்தான் டாக்டர் கிட்ட போவாங்க. ஆனா அதுக்குள்ள கண்ணுக்கு பெரிய அளவுல பாதிப்பு ஏற்பட்டுருது. அதனால தான் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் 6 மாசத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பா கண்ணுல Retina செக்கப் பண்ணிக்கணும். அந்த மாதிரி கண்டிஷன்ல தான் பேஷண்ட்ஸ் எங்க கிட்ட வருவாங்க. அப்போ நாங்க கண்ணை ப்ராப்பரா செக்கப் பண்ணி எங்களோட ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிப்போம். எங்க ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்ச கொஞ்ச நாள்லயே கண்ணில் பிளாக் ஆகியிருக்கிற பிளட் சப்ளை மறுபடியும் கண்டினியூ ஆகும். அதனால இதன் மூலமா ஆக்சிஜன் கூட அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ Retina மேல வெஜ்எஃப் லீக் ஆகிறது நின்னுடுங்கிறதுனால அங்க புது ரத்த நாளங்கள் உருவாக வாய்ப்பே இல்லை. அதனால தான் கண்ணில் இன்ஜெக்ஷன்ஸ் போட வேண்டிய அவசியமே இல்லைன்னு சொல்றோம். சோ ரத்த கசிவு மூலமாவோ Retina மேல வர்ற வீக்கம் மூலமாவோ இழந்த பார்வை முழுமையா திரும்ப கிடைச்சிடும்.
டாக்டர் அசோக் சார், நிறைய பிரபலமான அலோபதி டாக்டர்ஸ்லாம் கூட பார்வைய முழுசா இழந்த பிறகு கூட உங்ககிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு குணமா இருக்காங்கன்னு தெரிஞ்சுது. அதாவது அவங்கெல்லாம் அலோபதி ட்ரீட்மெண்ட் மூலமா குணமாகாததுனால தான் உங்ககிட்ட வந்திருக்காங்கன்னு தெரியுது. வெளிநாடுகள்ல படிச்ச பெரிய பெரிய டாக்டர்ஸ்லாம் கூட உலகம் முழுக்க இருக்கிற ட்ரீட்மெண்ட் பத்தி தெரிஞ்சாலும் கூட உங்ககிட்ட மட்டும் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்கன்னா எங்கேயுமே கிடைக்காத ட்ரீட்மெண்ட் உங்ககிட்ட கிடைக்குதுன்னு அது ரொம்ப எஃபெக்டிவா இருக்குன்னு ப்ரூவ் ஆயிருக்கு இல்லையா?
ஆமாங்க, 25 வருஷமா சக்சஸ்ஃபுல்லா ட்ரீட்மெண்ட் பண்ற அனுபவம் எங்களுக்கு இருக்கு.
அதனால நிறைய பேர் அலோபதிக் டாக்டர்ஸ் எல்லாம் கூட எங்க கிட்ட வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க எவ்வளவோ பேஷண்ட்டுகளுக்கு எங்களை பத்தி ரெஃபர் கூட பண்றாங்க.
டாக்டர் அசோக் சார், கண் பார்வைன்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். பார்வை இழந்துட்டா வாழ்க்கையே ஒரு சூன்யம். அது மாதிரியான கண் பார்வையை காப்பாத்திக்கிறதுக்கு உங்ககிட்ட முழுமையான நம்பிக்கையோட எல்லாரும் வராங்க. இப்படி எவ்வளவு பேருக்கு மருத்துவ சேவை செஞ்சு பேஷண்ட்ஸ்களுக்கு கண் பார்வையை கொடுத்து அவங்களுக்கு மறுவாழ்வை கொடுத்து Sanjeevan Netralaya Ayurvedic Eye Hospital சக்சஸ்ஃபுல்லா செயல்பட்டு இருக்குன்னு தெரியுது. ட்ரீட்மெண்ட்காக உலகம் முழுக்க தேடி Sanjeevan Netralaya பத்தி தெரிஞ்சு இங்க வந்து வெற்றிகரமா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. வெளிநாடுகள்ல படிச்ச பெரிய பெரிய டாக்டர்லாம் கூட உலகம் முழுக்க இருக்க ட்ரீட்மெண்ட் பத்தி தெரிஞ்சாலும் கூட உங்ககிட்ட வராங்கன்னா உலகத்துல எங்கேயுமே இல்லாத ட்ரீட்மெண்ட் உங்ககிட்ட இருக்குன்னு, அது ரொம்ப எஃபெக்டிவா ஒர்க் பண்ணுதுன்னு தெரியுது. அதனாலதான் உங்க கண் பிரச்சனை எதுவானாலும் சரி, sanjeevan netralaya Ayurvedic Eye Hospitalக்கு வந்து குணப்படுத்திக்கோங்க. மும்பை, பூனே, டெல்லி, பெங்களூர் மற்றும் ஹைதராபாத்தில் உள்ள அனைத்து Sanjeevan Netralaya கிளைகளிலும் எவ்வளவோ அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள் சிறந்த சேவையை செய்து வருகின்றனர். இனி அடுத்த வீடியோல RP, அதாவது மாலைக்கண் பிரச்சனை, அந்த விவரங்களை அடுத்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம்.